ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா சில முக்கியமான வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வெயில் காலங்களில் எங்கே பார்த்தாலும் ஈக்கள் மேய்த்து கொண்டு இருக்கும். வீட்டை கழுவும் போது நீங்கள் சிறிது உப்பையும் சேர்த்து கழுவுனீங்க அப்படின்னா இந்த ஈக்கள் தொல்லை இருக்காது. காய்கறி மற்றும் பழங்களில் உள்ள கிருமிகள் நீங்கள் சிறிதளவு வினிகர் கலந்த தண்ணீரில் போட்டு வைக்கணும். இதனால் அந்த கிருமிகள் இறந்துவிடும். பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை நறுக்குவதால் கத்தியில் துர்நாற்றம் ஏற்படும். இந்த நாற்றத்தை போக்க சிறிதளவு உப்பை கத்தியில் தடவி குளிர்ந்த நீரில் கழுவணும். பால் பாத்திரம் அடியில் ஒட்டிக்கொள்ளாமல் வருவதற்கு பாத்திரத்தை முதல்ல குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். கோதுமை உள்ள பாத்திரத்தில் ஒரு கொத்து வெந்தயக்கீரையை போட்டு வைத்தால் பூச்சிக்கள் வராது. இரவில் படுப்பதற்கு முன் ப்ளீச்சிங் பவுடரை சிறிது எடுத்து கழிவறை மற்றும் குளியல் அறையில் நீங்கள் அப்படியே தூவி விடணும். இதனால் கரப்பான் பூச்சி தொல்லை இருக்காது. வீட்டு ஜன்னல்களுக்கு கரும்பச்சை அல்லது கரும் நீளத்தினால் நீங்கள் திரை சேலைகளை அமைக்கணும். இதனால் வெயிலோட உஷ்ணம் உள்ளே வராது. சமைக்கும் போது உங்கள் கேஸை மிச்சப்படுத்த கீரையை தவிர வேறு எது சமைத்தாலும் மூடி வைத்து சமைக்க வேண்டும். மொசைக்கை தரையில் அழுக்கு நீங்கி பளபளப்பாக இருக்க வெதுவெதுப்பான நீரில் கொஞ்சம் சாக்பீஸ் தூள் மற்றும் சலவை சோடா கலந்து சாக்பீஸை வைத்து துடைத்து பிறகு நல்ல தண்ணீரில் துடைக்க வேண்டும். இதனால் பளிச்சென இருக்கும். துணி துவைக்கும் போது அதில் சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அலசி முடித்த பின்பு கடைசியாக ஒரு முறை 4-5 சொட்டுக்கள் கிளிசரினை சேர்த்து அலசி பார்த்தா சுருக்கம் ஏற்படாது. நீங்கள் துணி காய போடும் அந்த கயிறு நைலான் கயிறாக இருந்துச்சு அப்படின்னா முதல்ல வாங்கிய உடனே கொஞ்ச நேரம் சோப்பு நீரில் ஊற வைத்து கொள்ளுங்க. பின்பு நீங்கள் துணிகளை காய வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது நீண்ட நாட்கள் அறுந்து போகாமல் உழைக்கும். எண்ணெய் பாட்டிலை கையாளும் போது திடீரென கை தவறி கீழே எண்ணெய் சிந்திடுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் அது மேலே கோலப்பொடியை தூவி விடுங்க. பிறகு துடைச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பசை இல்லாமல் அழகாக வந்துவிடும். மிக்சி, கிரைண்டர் போன்றவற்றை சுத்தம் செய்யும் போது பழைய டூத் ப்ரஷில் டூத் பேஸ்ட்டை கொஞ்சமாக வைத்து தேய்த்து கழுவுனீங்க அப்படின்னா புதியது போலவே பளிச்சென மாறிடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.